எப்பவுமே மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல நாள்ல நம்ம வீட்டு கிச்சனை ஃபுல்லாவும் சுத்தம் பண்ணி அடுப்பையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட்டு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு அதுக்கப்புறம் அந்த நாள்ல நம்ம வீட்டு கிச்சன்ல அன்னபூர்ணி சிலையை வச்சு வழிபாடு செய்யறது வழக்கம். ஒரு 7-8 வருஷமா தொடர்ந்து இதை வந்து செஞ்சுட்டு வரேன். அதோட இந்த வியாழக்கிழமை வந்து அன்னபூர்ணி ஜெயந்தியும் இருந்துச்சு. நாம உயிர் வாழ ஆதாரமா திகழும் உணவின் தெய்வமா கருதப்படும் அன்னபூர்ணி தாயார அவர் அவதரித்த இந்த கார்த்திகை பௌர்ணமி நாள்ல வழிபடுறது ரொம்ப சிறந்தது. எப்பவுமே அரிசி மூட்டை ஓபன் பண்ணோன்னு முதல்ல கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு வழிபடுறது தான் வழக்கம். இந்த தடவை அந்த அரிசியை இந்த கிண்ணத்துல போட்டு அன்னபூர்ணி தாயாரை அதுல அமர வச்சிருந்தேன். இந்த சிலை எப்பவுமே நம்ம கிச்சன்ல தான் இருக்கும். கிச்சன் ஷெல்ஃப்ல வச்சிருவேன். நாம இந்த மாதிரி தொடர்ந்து அன்னபூர்ணி தாயாரை வணங்கிட்டு வரும்போது நம்ம வீட்டுக்கு அன்ன தரித்திரம்ங்கிறது ஏற்படாது. அதோட நாம பசியோட இருக்கக்கூடிய யாருக்காவது உணவு தானம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யக்கூடிய பூஜைகள், அன்னதானம் இதெல்லாமே நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான சிக்கல்களையும் தீர்க்கும். இதனால கிடைக்கிற புண்ணிய பலன் அன்னபூர்ணி தாயாருடைய அருள் நமக்கு பின்னாடி வரக்கூடிய 10 சந்ததியினருக்கும் சென்றடையும். அதோட வறுமைங்கிற பேருக்கே இடம் இருக்காது.